எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Shanju. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குற சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சார் காலையில் எப்போ எந்திரிச்சு படிக்கணும், அதே மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், படிக்கிறதுக்கு இடையில எவ்வளோ நேரம் பிரேக் விடலாம், கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கணுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ முதல்ல என்ன, நான் இல்லை, நிறைய ஆய்வுகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலையில் வந்து நம்ம படிக்கிறதுன்னு இல்லை, என்ன வேலை செஞ்சாலும் காலையில் ஒரு சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரமாக நம்ம ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, அவ்வளோ சீக்கிரம் வேலையை வந்து ப்ரொடக்டிவாகவும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டைமிங்னா அட்லீஸ்ட் நாலு மணி இல்லைன்னா அஞ்சு மணி, இந்த ரெண்டு டைமுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் வந்து நல்லா அந்த கேப், ஒரு சின்ன ஒரு கேப் எடுத்துகிட்டு படிக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் படித்தா கூட அந்த ரெஸ்ட் ஆஃப் the நாள் ஃபுல்லாக படிக்கிறதை காட்டிலும் இந்த டைமில் நீங்கள் படித்தது வந்து ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஞாபக சக்தியில் நல்லாவே உங்களுக்கு மெமரைஸும் ஆகிடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்போஸ் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக படிச்சுட்டே இருக்கீங்க அப்படிங்கிறனாலும் கண்டிப்பாக வந்து இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னா உங்களுக்குலாம் வந்து நிறைய வேலைகள் இருக்கும் டே டைமில். ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு படிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. அதே மாதிரி தான் ஃபுல் டைமாக உட்காந்து படிக்கிறவங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு, நாலு இல்லைன்னா மேக்ஸிமம் அஞ்சு, இந்த ரெண்டு டைமை தாண்டி எந்திரிச்சு படிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிச்சு பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே டைம் ஒரே டைம் டக்குன்னு வந்து அப்படியே இது பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தூங்குறதும் வந்து சீக்கிரமாக தூங்க போயிடணும், ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கேள்வி என்ன, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் சார் படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னா அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் நமக்கு இப்போ வந்து ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் டைம் இருக்கும், ஓகேவா? அதுக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம்லாம் படிக்க சொல்ல மாட்டேன். ஸோ ஒரு ஆறு மணிலேருந்து ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ப்ரொடக்டிவாக படிக்கணும், ஓகேவா? அதாவது six hours to eight hours அப்படிங்கிறது நான் சொல்ல ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு. சப்போஸ் நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மூணு மணில மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரமாவது நீங்கள் வந்து கட்டாயம் வந்து படிக்கணும், ஓகேவா? ஸோ நம்ம அந்த டைம் வந்து அங்கங்கே இருக்கும், நம்ம தான் அதை பிச்சு பிச்சு நம்ம எடுக்க வேண்டியா இருக்கும். அந்த டை டைம் வந்து எப்படின்னா ஒன்று ஏர்லி மார்னிங் எடுக்கலாம், இல்லை நம்ம வந்து லேட் நைட் எடுத்து நமக்கு எங்கே டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து அந்த டைமை எடுத்து நம்ம படிக்கணும். ஸோ அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக படிச்சுட்டே இருக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னீங்க. கண்டினியூஸாக படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, ஓகேவா? ஸோ ஒரு எவ்வளோதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படமாக இருந்தாலும் ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்துக்கே கரெக்டாக ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் ஒரு பிரேக் விடுறாங்க, ஓகேவா? ஸோ வந்து ஒரு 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 மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் மேலே நம்ம மைண்டே வந்து ஒரே விஷயத்த பண்ணுறதுக்கு வந்து ப்ரொடக்டிவாக இருக்காது, ஓகேவா? ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்காவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் அப்படிங்கிறத எடுங்க. இல்லை நான் இதை முடிச்சுட்டு தான் நான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது முதல் ஒன்றரை மணி நேரம் படிக்கிறதுக்கும் கடைசி ஒன்றரை மணி நேரம் படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த முதல்ல ஒன்றரை மணி நேரத்தில் படிக்கிறதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து கேட்டாலும் பதில் சொல்ல முடியும். அடுத்த ஒன்றரை மணி நேரம் இந்த ஸ்ட்ரெஸ் நான் முடிச்சு தான் ஆவேன்னு ஒரு இதில் படிப்போம்ல, அந்த அந்த ஞாபக சக்தி வந்து நம்ம மைண்ட் வந்து எடுத்துக்காது. ஓகேவா? ஸோ அதனால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக்காவது விட்டு படிச்சிங்க அப்படின்னா அது ரொம்பவே ஒரு நல்ல மெத்தடாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம். ஸோ நிறைய பேர் சார் எவ்வளோ நேரம் சார் தூங்குவீங்க அப்படிலாம். கண்டிப்பாக வந்து ஒருத்தங்க வந்து அட்லீஸ்ட் ஆறு மணி நேரம், நான் எப்போ எவ்வளோ நேரம் நான் படிக்கணும்னு சொல்கிறேனோ அதே நேரம் வந்து தூக்கமும் வேணும். ஆறு மணில ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக வந்து தூங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம். ஏன்னா அப்போந்தான் வந்து நம்ம படித்தது எல்லாமே நமக்கு வந்து ரீகால் ஆகும். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு படிக்கணும்னு சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு வந்து காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் எந்த புக் எடுத்து படிக்கிறதுக்கு, டென்த்து ஹிஸ்ட்ரி புக் எடுத்து படிக்கலாமா இல்லை நம்ம டென்த்து ஜாகிரபி சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாமான்னு டவுட் இருக்கும். எப்போவுமே ஒரு நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து எப்போ ஒரு நாள் வந்து இப்போ நீங்கள் ஒரு நா நாலு மணிக்கு எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முந்தின நாள் நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிடணும். நாளைக்கு நான் வந்து இந்த இதை இந்த இதை இப்படி இப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சிடணும். அப்போ காலையிலே நைட்டே வந்து செட் பண்ணி புக் எல்லாத்தையும் டேபிளில் எடுத்து வச்சிருங்க. அப்போது நீங்கள் வந்து ஓகே, அப்போ எந்திரிச்ச உடனே உங்களுக்கு நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டேரெக்டாக படிக்க உட்காந்துடலாம். காலையில் போயிட்டு என்ன படிக்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சுட்டு இருக்காதிங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து சார் இப்போ வந்து எப்படி ஸ்கெடியூல் போட்டு படிக்கிறது, ஒரு ஸ்கெடியூல் நீங்கள் போட்டு கொடுங்க அப்படின்னு. ஸ்கெடியூல் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசம் ஆகும். ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ கொஞ்சம் பேர்லாம் இருப்பாங்க. இப்போ நமக்கு குரூப் ஃபோருக்கு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு வந்து இங்கே ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு பெரிய ஸ்கெடியூலாக போட்டு படிப்பீங்க. அப்படிலாம் வேண்டாம். உங்கள் ஸ்கெடியூல் அப்படிங்கிறது எவ்வளோ வந்து அதாவது வந்து சின்ன சின்ன ஸ்கெடியூலாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அதாவது டெய்லி ஸ்கெடியூலுங்கிறது அது வந்து டெய்லி ஸ்கெடியூல் முடிக்கல அப்படின்னா நமக்கு ப்ரெஷர் ஆகிடும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து ஒரு வீக்லி ஸ்கெடியூல் போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு அப்ரோச்சாக இருக்கும். ஸோ வீக்லி ஸ்கெடியூல்னு சொல்லும்போது எப்போவுமே எப்படின்னா, இப்போது உங்களால் ஒரு நா ஒரு ஒரு வாரத்துக்கு உங்களால் ஒரு பத்து லெசன் படிக்க முடியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ நீங்கள் டார்கெட் வந்து இப்போ என்ன வைக்கணும் அப்படின்னா பதினஞ்சு லெசன் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது. உங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா டார்கெட் வந்து ஒரு எட்டு லெசன் போ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டார்கெட் வைங்க. நான் சொல்கிற புரியுதா? ஸோ அந்த நீங்கள் எட்டு லெசன்னு வச்சுட்டு நீங்கள் பத்து லெசன் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மென்டல் இது இருக்குல்ல, நம்மளுடைய மைண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எப்பாடா எட்டு வச்சிருந்தோம் ஆனால் பத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒம்பது முடிச்சிட்டோம் பத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு. அதே இது நீங்கள் பத்து நீங்கள் வந்து பதினஞ்சு டார்கெட் வச்சுட்டு பதிமூணு முடிச்சா கூட ஐயையோ ரெண்டு லெசன் முடிக்கலையே அப்படிங்க. அதால் வந்து டார்கெட் எப்போவுமே சின்ன சின்னதாக குட்டி குட்டி, அதாவது நம்ம உங்களால் இவ்வளோ முடியும்னாலும் டார்கெட்டை கம்மியாக வைங்க. ஏன்னா அதுவே நமக்கு ஒரு மென்டல் ட்ராமா வந்து உருவாக்கும். ஓகேவா? ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி உங்களுக்கான வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.